இப்ப பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி இல்லைங்களா? அதை நான் கூட்டணின்னு சொல்ல மாட்டேன். அதாவது அதிமுகவை பாஜகவுக்கு கூட்டி கொடுத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. நண்பர்களே, ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். வானதி சீனிவாசன் எடப்பாடி பழனிசாமி இப்போ ஊர் மேல போறாருல்ல, அதுல வானதி சீனிவாசன் பேசுது, வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொன்ன உடனே அட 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 என்ன சிரிப்பு சார்.
தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அன்பு அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், தமிழகத்திலே நேற்றுதான் புயல் மையம் கொண்டது போல இருந்தது. ஆனால் இன்று மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சூறாவளி யாத்திரை கிளம்பிவிட்டது.
சொன்னது வானதி சீனிவாசன் இல்லையா? சொன்னது ஒரு பொம்பளை இல்லையா? என்ன வெக்கம் மூஞ்சில, பா வெக்கம்னா அப்படி எப்படி இல்ல, அவ்வளோ வெக்கப்படுறாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியாலே நான் வருங்கால முதலமைச்சர்னு சொல்ல முடியல. பத்திரிகையாளர் இப்ப நீங்க அதிமுக பாஜக கூட்டி கொடுத்தனால இப்ப ரெண்டு பேரும் கூட்டி கொடுத்துக்கிற கூட்டணி ஆகுறீங்க. யாருங்க முதலமைச்சர் வேட்பாளர் கேட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? டெல்லி தான் முடிவு எடுக்கும்னாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியால சொல்ல முடியாது நான் தான் முதலமைச்சர்னு, அவன் லெப்ட் ரைட் வாங்கிடுவான். ஆனா வானதி சீனிவாசன் அந்த அக்கா சொன்னாங்க, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமின்னு. ஐயோ என்ன சிரிப்புடா சாமி, எப்பா வானதி சீனிவாசனும் எம்எல்ஏவா ஜெயிக்க போறது இல்ல, எடப்பாடி பழனிசாமியும் எம்எல்ஏவா ஜெயிக்க போறது இல்ல.